ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் ஒரு அறிமுகம். பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டில் மேற்சிந்தனை கணக்குகளில் ஏழாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஏழாவது கொஷினோட இந்த பயிற்சி முடிஞ்சிடும். பாருங்கள், கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? கீழே கொடுக்கப்பட்டுள்ள மாறிலிகளுக்கான குறிப்புகளை பயன்படுத்தி குறுக்கெழுத்து புதிரை நிறைவு செய்க. நம்ம இந்த கட்டணம் ஃபில் பண்ணோம், அது கீழே வந்து அதுக்கு அறிவுறுத்தல்கள் அவங்க கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த கட்டத்தில் ஃபில் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து இடமிலிருந்து வலமாக, இது மேலிருந்து கீழாக அந்த கட்டத்தில் நம்ம ஃபில் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் ஃபில் பண்ணலாம். பாருங்கள், எக்ஸ் கூட்டல் நாற்பதின் மதிப்பு நூறுன்னு சொல்கிறாங்க. அப்போது ஃபஸ்ட்டுக்கு எக்ஸ் கூட்டல் நாற் இங்கே போகிறோம் பாருங்கள், எக்ஸ் கூட்டல் நாற்பது is equal to நூறுன்னு சொல்கிறாங்க. அப்போது நூறுனா இங்கே கூட்டலில் இருக்கிறது அந்த சைடு போச்சுன்னா கழித்தலாக மாறிடும். அப்போது எக்ஸு நூறு கழித்தல் நாற்பதுனா எக்ஸ் is equal to அறுபது. அப்போ எக்ஸோட மதிப்பு அறுபது. அறுபது தான் அந்த கட்டத்தில் நம்ம மேலேருந்து கீழே போடணும். அதுக்கப்புறம் பாருங்கள், டீயிலிருந்து ஏழை கழிக்க கிடைக்கும் மதிப்பு. டீலேருந்து ஏழு கழிச்சிங்கன்னா இந்த ஆன்சருன்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், டி கழித்தல் ஏழு is equal to முப்பத்தி ஒன்றுன்னு சொல்கிறாங்க. அதே இந்த கழித்தல் அந்த சைடு போச்சுன்னா கூட்டலாக மாறிடும். அப்போது டி is equal to முப்பத்தி ஒன்று கூட்டல் ஏழுனா டி is equal to முப்பத்தி எட்டு. அப்போ முப்பத்தி எட்டுனா இது மேலேருந்து கீழே நம்ம டி இடத்துல போடணும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஜெட் என்பது ஐந்தை ஐந்து முறை கூட்ட கிடைப்பது. அப்போது ஜெட்டு வந்து அஞ்சு வந்து அஞ்சு முறை கூட்டணுமா? அப்போ அஞ்சு கூட்டல் அஞ்சு கூட்டல் அஞ்சு கூட்டல் அஞ்சு கூட்டல் அஞ்சு, அஞ்சு முறை கூட்டினீங்கன்னா ஜெட் is equal to இருபத்தி அஞ்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், வி என்பது பூஜ்ஜியம் என்ற முழு எண்ணுடன் ஒரு ஆண்டில் உள்ள நாட்களின் எண்ணிக்கையை கூட்ட கிடைப்பது. வி என்பது பூஜ்ஜியம் என்ற முழு எண்ணுடன் வி வந்து நம்ம பூஜ்ஜியத்தோட ஒரு ஆண்டில் உள்ள நாட்களின் எண்ணிக்கை. ஒரு ஆண்டில் எத்தனை நாட்கள்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள். அப்போது நம்ம பூஜ்ஜியத்தோட அது கூட்டினா தான் வியோட மதிப்பு. இப்போது we is equal to பூஜ்ஜியம் கூட்டல் முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு, ஒரு ஆண்டுனா இவ்வளோ நாட்கள். அப்போது we is equal to பூஜ்ஜியத்தோட இது கூட்டினீங்கன்னா என்ன வரும்? முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், கே கே என்பது இருபத்தைந்துடன் இருபத்தி நாலை கூட்ட கிடைப்பது. கே பார்த்தீங்கன்னா கே is equal to இருபத்தஞ்சோட இருபத்தி நாலு கூட்டணுமா? அப்போது கே is equal to கூட்டினீங்கன்னா அஞ்சு நாலு கூட்டினீங்கன்னா ஒன்பது, ரெண்டு ரெண்டு கூட்டினீங்கன்னா நாலு, அப்போ நாற்பத்தி ஒன்பது. அதுக்கப்புறம் பாருங்கள், யூ என்பது பதினொன்னின் இரு மடங்குடன், யூ வந்து பதினொன்னோட இரு மடங்குனா பதினொன்று பெருக்கல் ரெண்டு மடங்குடன் ரெண்டை கூட்ட கிடைப்பது என்னானது ஒரு நாளுக்குரிய மொத்த மணி நேரங்களின் எண்ணிக்கை ரெண்டு நம்ம கூட்டிடணும். பாருங்கள், ரெண்டு கூட்டணும். அப்போது you is equal to பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு கூட்டல் ரெண்டு. இப்போ you is equal to இருபத்தி நாலு. அப்போது இது ஒரு நாளைக்குள்ள மணி நேரங்களின் எண்ணிக்கை தானே மொத்தம். ஒரு நாள்லனா இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஏ என்பது நாற்பதை விட இருபது அதிகம். அதே பார்த்தீங்கன்னா இருபது நாற்பதும் நாற்பதை விட இருபது அதிகம்னா கூட்டிடணும். அப்போது ஏ is equal to அறுபது. அதுக்கப்புறம் பாருங்கள், எஸ்ஸிலிருந்து ஒன்றை கழிக்க இரநூத்தி நாற்பத்தி ஆறு கிடைப்பது என்பது தமிழ் மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை. அப்போ எஸ்ஸுலேருந்து ஒன்று கழிக்கணும். அப்போ எஸ் கழித்தல் ஒன்று is equal to என்னது? இரநூத்தி நாற்பத்தி ஆறு. அப்போது இங்கே கழித்தல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கூட்டலாக மாறிடும். அப்போது எஸ் is equal to இரநூத்தி நாற்பத்தி ஆறு கூட்டல் ஒன்றுனா எஸ் is equal to இரநூத்தி நாற்பத்தி ஏழு. அப்போது தமிழில் உள்ள மொத்த எண்கள் பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு. அப்போ இந்த சைடில் இருக்கிறது நம்ம எல்லாமே கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது இது மேலிருந்து கீழாக, இது இடமிலிருந்து வலமாக இந்த ஆன்சரெல்லாம் போடணும். இது மேலிருந்து கீழாக நம்ம போடணும். இப்போது எக்ஸ் என்பது ஆயிரத்தி ஐந்தை ஆறால் பெருக்க எக்ஸுனா அது ரெண்டுமே நம்ம பெருக்கணும். அப்போ பாருங்கள், எக்ஸ் is equal to ஆயிரத்தி அஞ்சு பெருக்கல் ஆறு. இது பெருக்குனிங்கன்னா எக்ஸ் is equal to IR முப்பதுக்கு பூஜ்ஜியம், மீதி மூணுங்களா, பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஆகிடும். அப்போ இந்த மூணு அப்படியே வரும், பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஓர் ஆறு ஆறு. அப்போது ஆறாயிரத்தி முப்பதுன்னு வரும். ரெண்டாவது கொஷின் பாருங்கள், டி வகுத்தல் ஏழு is equal to அஞ்சு. அப்போது டி வகுத்தல் ஏழு is equal to அஞ்சு. இது வகுத்தலில் ஏழு இந்த சைடு இருக்குது, இந்த சைடு பெருக்கலாக மாறிடும். அப்போது டி is equal to அஞ்சு பெருக்கல் ஏழுனா ஐ ஏழு எவ்வளோ? முப்பத்தி அஞ்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், பி என்பது முதல் மூணு இலக்க எண்ணின் முன்னி. முன்னினா கழிச்சணும், மூன்று இலக்கம், முதல் மூன்று இலக்கம்னா நூறு வரும். அப்போது பி is equal to முதல் மூன்று இலக்கம்னா நூறு, முன்னினா ஒன்று கழிச்சிடணும். அப்போது பி is equal to தொண்ணூற்றொன்பது. அதுக்கப்புறம் பாருங்கள், ஜெட் என்பது ஒரு ஆண்டில் உள்ள வாரங்களின் எண்ணிக்கை, இலக்கங்கள் இடம் மாறியுள்ளன. இப்போது ஜெட்டுனா இது விக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? ஜெட்டு இருபத்தஞ்சுங்களா, இது இடம் மாறினா அதே அதே தான் வரும் இருபத்தஞ்சி. அப்போ ஜெட் is equal to இருபத்தஞ்சி. ஒரு ஆண்டில் இருபத்தஞ்சி வாரங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், கே என்பது நாலின் பதினோரு மடங்காகும். பதினோரு மடங்குனா கே வந்து பதினோரால் பெருக்கிடுங்க. அப்போது கே is equal to நாலு பெருக்கல் பதினொன்று. அப்போது கே is equal to நாலு பதினொன்று எவ்வளோ? நாற்பத்தி நாலு. அதுக்கப்புறம் பாருங்கள், யூ என்பது இருபத்தி மூணு மற்றும் ஒன்பதின் பெருக்கல். அப்போது இது ரெண்டும் நம்ம பெருக்கிடணும். அப்போது ஏ you is equal to இருபத்தி மூணு பெருக்கல் ஒன்பது. பெருக்குனிங்கன்னா பாருங்கள், மூ ஒன்பது இருபத்தேழுக்கு ஏழு, மீதி ரெண்டு, ரெண்டு மூணு பதினெட்டு, பதினெட்டோட ரெண்டு கூட்டிங்கன்னா இருபது. அப்போது இரநூத்தி ஏழு.
அடுத்தது பன்னிரெண்டு மற்றும் அஞ்சு ஆகியவற்றின் பெருக்கல் பலனும் நாளை கூட்ட கிடைப்பது ஏ. அப்போது ஏ is equal to பன்னிரெண்டும் அஞ்சு பெருக்கிட்டு அதுக்கப்புறம் அது கூட நாலு பெ கூட்டணும். அப்போது பன்னிரெண்டு பெருக்கல் அஞ்சு கூட்டல் நாலு. அப்போது ஏ is equal to ரெண்டு அஞ்சு பத்துக்கு பூஜ்ஜியம் மீதி ஒன்று, ஓர் அஞ்சு அஞ்சு ஒன்று ஆறு கூட்டல் நாலு. அப்போது ஏ is equal to அறுபத்தி நாலு. அதுக்கப்புறம் பாருங்கள், எம் என்பது ஒன்பதின் தொடரி. தொடரினா ஒன்று கூட்டிடணும். அப்போது எம் is equal to ஒன்பது கூட்டல் ஒன்று, எம் is equal to பத்து. அப்போ பாருங்கள், எல்லாத்துக்குமே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இது வந்து இடமிலிருந்து இடது பக்கத்துலேருந்து வலது பக்கமாக ஆன்சர் போடணும். இது மேலேருந்து கீழே ஆன்சர் போடணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இது இடமிலிருந்து வலம். இடமிலிருந்து வலம்னா இது கிடைமட்டமாக எழுதணும். அப்போ எக்ஸு இங்கே கொடுத்துக்கிறாங்க. எக்ஸ் என்ன கண்டுபிடிச்சோம்? அறுபது. அப்போ அறுபதுனா இங்கே ஆறு, இங்கே பூஜ்ஜியம், அறுபது ஆயிடுச்சுங்களா? அடுத்தது டி முப்பத்தி எட்டு. டி பாருங்கள் இங்கே இருக்குதுங்களா? அப்போது இங்கே முப்பத்தி எட்டு. அதுக்கப்புறம் ஜெட்டு, ஜெட்டு எவ்வளோ? இருபத்தஞ்சி. அப்போது இங்கே இருபத்தஞ்சி. அதுக்கப்புறம் வி, வி வந்து முந்நூற்றறுபத்தஞ்சி. அப்போது முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கே நாற்பத்தி ஒன்பது. அப்போது நாற்பத்தொன்பது. அதுக்கப்புறம் யூ பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு. அப்போது இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் ஏ பார்த்திங்கன்னா அறுபது. அப்போது ஆறு பூஜ்ஜியம். அதுக்கப்புறம் எஸ்ஸு பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு. இது முடிஞ்சிச்சு. இடமிருந்து வலமாக நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இது வந்து மேலிருந்து கீழே போடணும். அப்போ எக்ஸு வந்து ஆறாயிரத்தி முந்நூ முப்பது. இப்போ மேலேருந்து ஆறு இங்கே இருக்குது, அப்போ பூஜ்ஜியம், மூணு இருக்குது, பூஜ்ஜியம். அப்போ ஆயிர ஆறாயிரத்தி முப்பது ஆயிடுச்சுங்களா? அதுக்கப்புறம் டி பாருங்கள் முப்பத்தஞ்சு. டி இங்கே இருக்குதுங்களா? முப்பத்தஞ்சு இங்கே கரெக்டாக அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் பி பாருங்கள் தொண்ணூற்றொன்பது. பி இங்கே இருக்குதுங்களா? மேலேருந்து போடணும். அப்போது இங்கே ஒன்பது, இங்கே ஒன்பது ஃபஸ்ட்லேருந்து இருக்குது, தொண்ணூற்றொன்பது கரெக்டாக இருக்குதுங்களா? அதுக்கப்புறம் ஜெட்டு வந்து இருபத்தஞ்சி. ஜெட்டு பாருங்கள் இந்த சைடு போட்டோம், இந்த சைடும் அது அப்படியே திரும்பி வந்துட்டு இருக்குங்களா? அவ்வளோதான் அது. அதுக்கப்புறம் கே பாருங்கள் நாற்பத்தி நாலு. கே இங்கே இருக்குதுங்களா? அப்போது நாற்பத்தி நாலு கரெக்டாக வந்துச்சுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள் யூ வந்து இரநூத்தி ஏழு. யூ இங்கே இருக்குதுங்களா பாருங்கள், இரநூத்தி ஏழு கரெக்டாக இருக்குதுங்களா? அவ்வளோதான் இது ஆன்சர். அதுக்கப்புறம் ஏ பாருங்கள் அறுபத்தி நாலு. இங்கே ஏ இருக்குதுங்களா? அறுபத்தி நாலு கரெக்டாக இருக்குது. எம்மு பார்த்தீங்கன்னா பத்து. அப்போது இங்கே பத்து. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். மொத்தமாக ஃபில் பண்ணிட்டோம். இந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டு கடைசியாக இந்த கட்டம் எடுத்து அப்படியே போட்டிங்கன்னா அவ்வளோதான் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா?